Welcome to our channel Amma Samayal Arogyam. இப்போ வந்து நீங்கள் பார்க்குறது வந்து ப்ரான் பிரியாணி. அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு வெங்காயம், மீடியம் விட கொஞ்சம் பெரிய வெங்காயம் ரெண்டு அரிஞ்சு போட்டிருக்கேன். நாலு பச்சை மிளகாய் தாளிக்க போட்டிருக்கேன். ஒரே ஒரு நட்சத்திர சோம்பு தாளிச்சிருக்கேன். இது வந்து நான் வந்து மற்ற இதெல்லாம் வந்து அரைச்சிட்டேன். பட்டை, சோம்பு, லவங்கம், ஒரு ரெண்டு ஏலக்காய்லாம் போட்டு மசாலா அரைச்சிட்டேன். இப்போ மசாலா அரைச்சி செய்யறது வழக்கம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும் இல்லை, கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இல்லை நீங்கள் வ ரொம்ப வதக்கி செ செய்வோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட வதக்கிக்கோங்க. இந்த மசாலா மசாலாவில் வந்து இஞ்சி, பூண்டு, கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, பட்டை, சோம்பு, லவங்கம், ஏலக்காய், கல்பாசி, இதெல்லாம் நீங்கள் நார்மலாக நம்ம என்னென்ன போடுவோமோ அதெல்லாம் போட்டு அரைச்சிக்கிட்டேன். கூட இது க்ரீனாக இருக்கிறதுக்கு காரணம் கொத்தமல்லி வச்சு அரைச்சேன். இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொத்தமல்லி வச்சு அரைச்சிருக்கேன். இதை போட்டுக்கலாம். மசாலா நல்லா வதக்கி இப்போ ப்ரான் போட்டிருக்கேன். இது சிக்ஸ் ஹண்ட்ரடு ப்ரான். இது நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இதை வந்து அந்த மசாலா போ ஓட போட்டு நல்லா வதக்கிட்டோம்னா டேஸ்ட் அருமையாக இருக்கும். இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடு ப்ரானுக்கு அரிசி வந்து நான் வந்து மூணு அழகு போட்டிருக்கேன். மூணு அழகுனா அரை கிலோ விட கொஞ்சம் ஜாஸ்தி. அதான் அதே த்ரீ ஹண்ட்ரட் வரும் அரிசி. சமமாக போ போட்டிருக்கேன். ப்ரான் எவ்வளவோ அதே அளவுக்கு ரைஸ். இந்த ரைஸை வந்து நல்லா இதுலேயே வதக்கி இப்போ வந்து காரம் அவங்கவுங்க எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி காரம் போட்டுக்கோங்க. நாங்கள் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். சால்ட்டு இப்போ நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணும்போது என்ன குறையுதோ அதை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சிம்மில் வச்சுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த சமயத்தில் நான் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். இது நான் சாப் பண்ணியிருக்கு தக்காளி, நீங்கள் கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். சாப் பண்ணால் அதோட சேர்ந்து டேஸ்ட்டு நல்லா வரும். அரைச்சிட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டு. இப்போ நான் வந்து சாப் பண்ணி போட்டிருக்கேன். சாப் பண்ணால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் பார்த்துட்டேன், கரெக்டாக இருக்குது. நான் வந்து ஊற வைக்க மாட்டேன். இந்த போட்ட பிறகு அரிசியை வந்து வதக்கிட்டு அதை போட்ட பிறகு தான் வந்து அது அதில் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊறினால நல்லா பொல பொலன்னு வந்துடும். இப்போ வந்து நான் வந்து எல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், கரெக்டாக இருந்தது. காரம், உப்பு எல்லாம் எல்லாம் சரியாக இருக்குது. இப்போ வந்து கொதி வந்ததும் மூடி தம் பண்ண வேண்டியதுதான். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி, இதோட வாசனை வந்து நல்லாயிருக்கும், அந்த ஸ்மெல்லெல்லாம் வராது. கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி புதினா இந்த ஸ்டேஜில் போட்டிங்கன்னா அப்படியே அந்த டேஸ்ட் வந்து நல்லா அதில் இதாகும். இப்போ பாருங்கள், கொதி வருது நல்லா. இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிக்குது. வந்து அரிசி போட்டு வதக்கிட்டு மூணு அழகு அரிசி, மூணு டம்ளர் அரிசி, முந்நூறு கிராம் அரிசிக்கு நான் ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன்.
இந்த மசாலாலாம் வந்து வதக்கி அரைச்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து அதில் போட்டு அப்படியே அரைச்சி ஆயில் கீழே வதக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பித்ததும் நம்ம வந்து தட்டு போட்டு மூடி நல்லா கொதி வருது பாருங்கள். தட்டு போட்டு மூடிட்டு சிம்மில் வச்சுட்டு இந்த வெயிட் வச்சுடுவேன். வெயிட் வச்சா டுவெண்ட்டி மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா பிரியாணி சூப்பராக வந்துடும். அதுக்கப்புறம் நான் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் காட்டுறேன். பாருங்கள், சாதம் நான் ஆஃப் பண்ணிட்டேன். சும்மா பொல பொலன்னு வந்துருக்கு பாருங்க. அப்படியே நல்லா நான் ஏற்கனவே வந்து பார்த்து கரெக்டாக கிளறி விட்டுட்டேன். சூப்பராக ப்ரான் பிரியாணி. அந்த நம்ம அரிசியை வந்து வறுத்துடுறதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டாது சாதம். வறுக்கிறதே வந்து அந்த மசாலாவோடு அந்த ரைஸும் சேர்ந்து வறுபடும். அந்த நேரத்தில் கொஞ்சம் நெய் விட்டு வறுத்தாலும் சூப்பராக இருக்கும். பாருங்க, சூப்பரான ப்ரான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஆவி பறக்க சுட சுட சாப்பிட வேண்டியது தான். அப்போ இன்றைக்கி வந்து இதுக்கு வெங்காய பச்சடி, எக்கு வேணும்னா எக்கு போட்டுக்கலாம். அதெல்லாம் வந்து நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். Thanks for வாட்சிங்.